உசேன் ஸ்டே லியோ ஃபேல்வ் போல்ட் Usain Street Leo Bolt. ஒரு ஜமைக்கா வேக ஓட்ட வீரர் மற்றும் உலகின் மிக விரைவான மனிதர் எனப் பரவலாக அறியப்பட்டவர். அவர் 1986 ஆகஸ்ட் 21 அன்று ஜமைக்காவின் ஷெர்வுட் கொன்டெண்டில் பிறந்தார். ஒன்பது பிள்ளைகளில் ஒருவரான அவர், சிறுவயதிலேயே தனது வேகத்தால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார். பள்ளி பருவத்திலேயே அவரது திறமைகளைக் கண்டு, அவரின் பயிற்சியாளர் பாப் ஷிர்ர், அவர் விளையாட்டுத்துறையில் சிறந்த இடத்தை பிடிப்பார் என நம்பினார். போல்ட் தனது முதல் சர்வதேச வெற்றியை 2002ஆம் ஆண்டில் 15 வயதானபோது பாராலிம்பிக் விளையாட்டுகளில் 200 மீட்டர் ஓட்டத்தில் தங்கப்பதக்கம் வென்று அடைந்தார். இதன் மூலம் அவர் இளையவயதிலேயே உலக அரங்கில் மிகுந்த கவனத்தை ஈர்த்தார். 2004 இல் காசா பல்கலைக்கழகத்திற்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அடிக்கடி காயம் ஏற்படுவதால், அந்த வருடங்களில் மிகுந்த சவால்களை எதிர்கொண்டார். 2007 இல் உலக சாம்பியன்ஷிப் போட்டிகளில் 200 மீட்டர் ஓட்டத்தில் வெள்ளிப்பதக்கம் பெற்றார். இது அவரது மூன்றாவது தடவையாக உலக அரங்கில் திகழ்ந்தது. ஆனால் போல்ட் தன் கொடிய சாதனையை 2008ஆம் ஆண்டில் பெய்ஜிங் ஒலிம்பிக்கில் நிரூபித்தார். அங்கு அவர் 100 மீட்டர், 200 மீட்டர் மற்றும் 400 மீட்டர் ஊழியர் ஓட்டங்களில் மூன்று தங்கப்பதக்கங்கள் வென்றார். மேலும் 100 மீட்டர் மற்றும் 200 மீட்டர் ஓட்டங்களில் புதிய உலக சாதனைகளைப் படைத்தார். போல்டின் சாதனைகள் தொடர்ந்து 2012 லண்டன் ஒலிம்பிக் மற்றும் 2016 ரியோ ஒலிம்பிக்கிலும் தொடர்ந்தன. லண்டனில், அவர் முந்தைய ஒலிம்பிக் சாதனைகளை முறியடித்து மூன்று தங்கப்பதக்கங்களை மீண்டும் வென்றார். ரியோவில், அவர் 100 மீட்டர், 200 மீட்டர் மற்றும் 400 மீட்டர் ஓட்டங்களில் மூன்றாவது முறையாக மூன்று தங்கப்பதக்கங்களை வென்று டிரிபிள் டிரிபிள் சாதனை படைத்தார். உசேன் போல்ட் தனது வேகத்திற்கும், தனித்துவமான ஓட்டஸ்டைலுக்கும் பிரபலமாகினார். அவரது 6'5" உயரமான உடல் கட்டமைப்பு அவருக்கு நீண்ட தாவல் திறனை வழங்கியது. போட்டிகள் முடிந்த பிறகு, தனது தனிப்பட்ட ஆட்டத்திற்கு இடையிலான நேரத்தில் அவர் மிகுந்த மகிழ்ச்சியான முறையில் கொண்டாடுவது ரசிகர்களின் மத்தியில் பெரும் வரவேற்பைப் பெற்றது. உசேன் போல்ட் சாதனைகள் மட்டுமின்றி அவரது ஆளுமையாலும் பேரழகானவர். அவரது சிரிப்பும், மகிழ்ச்சியையும் கொண்டாடும் அணுகுமுறையும் உலக அளவில் பெரும் ரசிகர்களை ஈர்த்தது. அவர் தனது விளையாட்டு வாழ்க்கையை முடித்த பிறகும், விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு துறைகளில் ஈடுபட்டு வருகிறார்.
அவர் 2017 இல் ஓய்வு பெற்ற பிறகும், தனது சாதனைகளாலும். அவரது மறக்கமுடியாத பங்களிப்பாலும் விளையாட்டுத் துறையில் என்றும் உயிர்ப்புடன் இருந்து வருகிறார்.